Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று இந்த பதிவினில் மறைக்கப்பட்ட உச்சிஷ்ட கணபதி மந்திரத்தினையும் வழிபாட்டு முறையையும் காணப்போகிறோம். இவரை வணங்கினால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும், கணவன் மனைவிக்கு இடையேயான ஒற்றுமை ஓங்கும், பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைவர், கண் திருஷ்டி நீங்கும், நோய்கள் அகலும், அனைத்து காரியங்களிலும் வெற்றியே கிட்டும் என்பது திண்ணம். விநாயகப் பெருமானின் 32 வடிவங்களில் ஒன்று உச்சிஷ்ட கணபதி. அவர் பிரம்மச்சாரி என்று ஒரு தகவல் இருக்க, ஒரு பெண்ணை ஆலிங்கனம் செய்தபடி உள்ள கோலம் அபூர்வமானது. இதுவே உச்சிஷ்ட கணபதி வடிவமாகும். உச்சிஷ்ட கணபதியின் மூல மந்திரத்தினை காண்போம். ஓம் நமோ பகவதே ஏகதம்ஷ்ட்ராய ஹஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனே ஆம் ஹ்ரீம் ஹ்ரீம் கம் கே கே ஸ்வாஹா. இந்த மந்திரத்தினை 1,00,000 தடவை ஜபித்து முடிக்கும் பொழுது நாம் எண்ணிய காரியங்கள் கைகூடும் என்பது ஐதீகம். உச்சிஷ்ட கணபதியின் இந்த துதிப்பாடலை 1000 முறை பாட வேண்டும். உச்சிஷ்ட கணபதி விநாயகா, என் விக்னமெல்லாம் நீ தீர்ப்பாய், தும்பிக்கையால் என்னை நீ அணைக்க, என் அஞ்ஞானம் தீர்ந்து நான் என்னை மறக்க, எப்போதும் அருள் செய்வாய் விநாயகா, எல்லோரும் போற்றும் விநாயகா. உச்சிஷ்ட கணபதியை வழிபடும் முறையினை காண்போம். உச்சிஷ்ட கணபதிக்கு முதுகை காட்டி தோப்பு கர்ணம் இடுவது மரபாக உள்ளது. முதுகு காட்டுவது என்பது ஒருவரை புறக்கணிப்பதாக குறிக்கும். ஆனால் கடவுளுக்கு முகம் முதுகு என்ற பாகுபாடு கிடையாது. வெற்றி தோல்வியை சமமாக பாவிக்கும் நிலைக்கு மனம் உயர வேண்டும் என்பதற்காக உச்சிஷ்ட கணபதிக்கு முதுகு காட்டி வழிபடுகின்றன. உச்சிஷ்ட கணபதி மந்திரத்தை எப்போது வேண்டுமானாலும் ஜெபிக்கலாம். குறிப்பாக காலையில் படுக்கையிலிருந்து எழுந்ததும் படுக்கையில் இருந்தபடியே கூட ஜெபிக்கலாம். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு முழு நம்பிக்கையுடன் ஜெபிக்கிறோமோ அந்த அளவுக்கு விரைவாக நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பது உறுதி.